என்னது அங்க வந்து சொன்னா ஒரு நாள் எனக்கு நோட்டீஸ் கொடுக்கணும். காலையில இருந்து வந்து பண்றாங்களே, சொல்ல வேண்டியது தானே? சொல்லு. அப்ப எங்க போயிட்டீங்க அதிகாரிங்க? எங்க வயித்துல அடிச்ச மாதிரி அடிச்சிட்டீங்களா சார்? நல்ல கதிக்கே போக மாட்டீங்க. முன்னாடி ஒரு அறிவிப்பு இல்ல, ஒரு அறிவிப்பு இல்லையா சார்? பணம் இருக்கிறவனுக்கு ஒண்ணு, பணம் இல்லாதவனுக்கு ஒண்ணா? என்ன சார் நியாய தர்மம்?
எக்ஸாம் நாட்டாக ஒரு பொருள் எடுக்கல நீங்கள்.
சொல்லு.
ஒரு பொருள் தொட்டீங்க? ஆ, ஏங்க சார், ஒரு பொருள் தொட்டீங்க?
ஒரு ஹோட்டல் வச்சு நடத்துறோம். நான் இந்த பொருளை எடுத்து போய் எங்க வைக்க முடியும் சொல்லுங்க?
இல்லை, பொருளெல்லாம் தொடல. நான் ஆர்டர் வாங்கி நான் எடுத்துக்கிறேன்ட்டார் அந்த ஆளு. அவன் வசதிக்கிறவன் சொல்கிறான், வசதி இல்லாத என்ன பண்ண முடியும்?
அப்ப நாங்க இல்லாதவங்க அது மாதிரி பண்றீங்களா?
அந்த பொருள் யாரை சார் எவ்வளோ சார் சார்?
ஏற்கனவே வந்து இந்த ரூம் இடிச்சாங்க, நான் கம்முன்னு கை கட்டிக்கிட்டு இருந்தேன் நானு.
ஆ,
சரி அதிகாரத்துல பண்றாங்க.
அந்த பொருளை நீங்கள் எடுத்து முதல்ல நீங்கள் எங்கன்னா பண்ணிருக்கணும் சார். இவர் இடம் எல்லாமே எல்லா இடம் சார், கோயில் இடம் தான் சார். எல்லாமே கோயில் பார்க்கலாம். இவர் இடமா நாளைக்கு நீ எங்கே இருக்குன்னு தெரியாது.
திடீர்னு தான் வந்து எல்லாத்தையும் எடுத்து போனீங்களா சார்? காலையில இருந்து இங்க பண்றீங்களே, ஏன் வந்து சொல்றது? நாங்க வர போறோம் எடுக்க போறோம்னு சொல்றது ஏன் ஒரு வார்த்தை சொல்லியிருக்க வேண்டியது தானே?
காலைல வந்து இங்க சொல்லி பவர் காட்டுறீங்களா நீங்க?
அல்ல, காலையில இருந்து நான் இங்க நாய் மாதிரி காத்துட்டு இருக்கிறேன். ஒரு ஆள் வந்து சொல்லியிருக்க வேண்டியது தானே?
சார், நோட்டீஸ் தானே சார், நோட்டீஸ் தானே சார், வேற சார்.
ஏன் பண்ணிட்டீங்க? ஏன் பண்ணீங்க?
ஆ,
யார் சொன்னீங்க? யார் சொன்னீங்க? யாரும் சொல்லல, யாரும் சொல்லல சார்.
எங்க சார் எடுத்தீங்க நீங்க?
பக்கத்து கடையில எடுத்தீங்களா? பக்கத்து கடையில பொருள் எடுத்தீங்களா சொல்லுங்க. அந்த கடை பணக்காரங்கிட்ட விட்டுட்டு வந்துட்டீங்களா?
அவன் துட்டு தரணும், அவன் ஏன்
அவன் கடையில ஏன் சார் எடுக்கல பொருள்? ஏன் சார் மூடிட்டு வந்தீங்க? ஏன் பொருளை எடுத்து வெளியே போட சொல்றீங்க?
ஒரு ஓட்டை கொளுத்துனா சூப்பராக கொளுத்துறாங்க அந்த கோயில்.
காலையில இருந்து இவ்வளவு அதிகாரிங்க இருக்கிறீங்களே, ஒரு வார்த்தை ஒருத்தர் வந்து இங்க வந்து காலி பண்ணுங்கம்மா நாங்க எடுக்க போறோம்னு யாரா ஒரு வார்த்தை சொல்லிருக்கணும்ல.